அதிக சத்துக்கள் நிறைஞ்ச பச்சைப்பயிறு murungaikeerai கூட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நூற்றம்பது கிராம் அளவுக்கு ஊற வச்சு முளைக்கட்டி வச்சிருக்கிற பச்சை பயிரை குக்கருக்கு மாற்றிட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு டீஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு இறக்கிக்கலாம். மிக்சி ஜாரில் கால் கப் அளவு பொடியாக நறுக்கின தேங்காய், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்து அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டா கட் பண்ணி சேர்த்து பத்து பன்னெண்டு பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடியையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு கை அளவுக்கு முருங்கைக்கீரையை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல நல்லா கலந்துட்டு முருங்கைக்கீரை வேகறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பச்சை பயிரும் நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்து வந்த பச்சை பயிரை மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுட்டு கீரை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் விட்டு கடைஞ்சி வச்சிருக்கிற பச்சை பயிரையும் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்ட உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்லயே எட்டுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அவ்வளவுதான், பச்சை பயிறு முருங்கைக்கீரை கூட்டு சூப்பரா ரெடி. சுட சுட சாதத்தோட நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்ம அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.